அன்பார்ந்த நேயர்களே, தென்றல் பசுமை இல்ல சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க, மாடி தோட்டத்தை வந்து காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக வந்து இப்போ மாடியில் வந்து என்னென்ன இருக்குங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டு இப்போ வீடியோ போடுறோம், வாங்க பார்க்கலாம். இப்போது வந்து நம்ம செம்பருத்திலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ செம்பருத்தி வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷமாக அந்த செம்பருத்தி இருக்குது. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டு இது நல்லாவே பஞ்சகாவியம் நம்ம வந்து உரம் நல்லா போட்டோம்னா சூப்பராக பூத்துக்கிட்டே இருக்குது. நமக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு பூவாவது பூக்கும். உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். இந்த கருவேப்பிலை வந்து பாருங்கள், இது வந்து பெண் கருவேப்பிலை, இது வந்து ஆண் கருவேப்பிலை. ஆண் கருவேப்பிலை அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது தலை. சின்னது பொன் கருவேப்பிலை அப்படின்னாக்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இதுதான் வந்து சாம்பார் எல்லா குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். இது இதை விட இது வந்து கம்மி தான். அதனால் ரெண்டு நமக்கு கிடச்சது. நம்ம இந்த செ இந்த கருவேப்பிலையும் இந்த கருவேப்பிலையும் நம்ம வச்சுக்கிறோம். இது எல்லாமே இது எல்லாமே வந்து புளிக்கிழங்கு, புளி கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அந்த மாதிரி இந்த நெட்டில் ஃபுல்லாக இது வரைக்குமே நம்ம வந்து கிழங்கு ஐட்டம் தான் வச்சுக்கிறோம். இது வந்து வேறுங்க, இது என்னது காக்காட்டாம்பூ. இப்போ தான் புதுசாக வாங்கியாந்து வச்சோம். சின்னதாக தான் வாங்கி வாங்கியாந்து வச்சோம். இப்போ பூ சூப்பராக தழைஞ்சு வருது பாருங்க. பூவெல்லாம் இருக்குது, இங்கெல்லாம் இருக்குது. இன்னும் பூரா தழைஞ்சு இந்த அப்படியே அரும்பு சூப்பராக வந்துருக்குது. இது வந்து செம்பகப்பூ. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கவே இல்லை. இந்த தடவை தான் புதுசாக வந்து நம்ம வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்குது. இப்போ தழைஞ்சு வருது. இந்த பாருங்க, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா தான் இந்த இது வந்திருக்குது. சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. இது மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ இங்கே ஒரு குட்டி மல்லிகைப்பூ செடி இருக்குது. இது தழையாமல் இருந்தது, இப்போ தழைஞ்சு வருது. இது வந்து நமக்கு சூப்பராக நமக்கு பூ கொடுக்குது. வருஷம் வருஷம் நமக்கு நிறையாவே பூ கொடுக்குது இந்த இந்த செடி. இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதெல்லாம் வந்து உருவி இந்த இதெல்லாம் வந்து இப்போ நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து உரம் போடணும். சூப்பராக தழைஞ்சு வந்துடும். இதெல்லாம் வந்து மிளகா செடி பாருங்க. இது வந்து மிளகா செடி. இது வந்து அந்த பக்கம் இருக்கிறது ஃபஸ்ட்டு வச்சது, இது வந்து செகண்ட் வச்சது. இப்போ இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஒன்று ஒன்று சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்க. எல்லாமே நல்லாவே காய்ச்சிருக்கு. இந்த எல்லாமே சூப்பராக காய்ச்சிருக்கு. சூப்பராக அப்படியே சரமாக இறங்குது, நல்லா காய்க்குது. வச்சது இந்த ஒவ்வொரு செடியும் பாருங்க, சூப்பராக சூப்பராக காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக. இது ஊற பிஞ்சு தான். இதெல்லாம் வந்து ரெண்டாவது வச்சது. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வச்சது. இந்த பாருங்க, நிறைய அறுவடை நான் கொடுத்துட்டேன். இது இது ஃபஸ்ட்டு வச்சது. இங்க பாருங்க, ஒவ்வொரு செடியிலையும் சூப்பராக சூப்பராக காய்ச்சிருக்கு. பாருங்க, இது வந்து குட்டி செடி தான், ஆனால் இருந்தாலும் இங்கே பாருங்க நிறைய பிஞ்சு விட்டுருக்கு.
ஒவ்வொரு இதுவும் நல்லாவே காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க எப்படி காய்ச்சுன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம வந்து மழை பெய்யாமல் இருந்தாக்கா நம்ம உரம் போட்டு சூப்பராக வரும். அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து நல்லாவே காய்க்குது. நம்ம வந்து பிஞ்சாக இருக்குன்னு சொல்லி விட்டுட்டோம். பாருங்க பழம் பழுத்துருச்சு, இங்கேயும் பழுத்துருச்சு. இது எல்லாமே வந்து நெட்டில் ரெண்டு வருஷம் நமக்கு மிளகா செடி வச்சுக்கிறோம். ஒரு வருஷம் புளிக்கிழங்கு, புளிக்கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு வச்சுக்கிறோம். இந்த வருஷம் நெட்டில் வந்து நம்ம வந்து இது சூப்பராக நல்லாவே காய்ச்சி காய்ச்சிச்சு. நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொத்தவரங்காய் இது ஒரு அஞ்சு செடி வச்சுக்கிறேன். இது வந்து இப்போ ஒரு அஞ்சு செடி, இது வந்து அஞ்சு, இது வந்து அஞ்சு. இது வந்து தக்காளி, இந்த வந்து நாடு, இது பூராமே நாட்டு தக்காளி. அந்த பக்கம் ஹைப்ரிட். இது போன வருஷம் நம்ம வந்து குடமிளகா ட்ரை பண்ணோம், சரியாக வரலை. இந்த வருஷமும் நான் வச்சு விட்டேன். ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால நமக்கு வந்து சரியாக வரல. அப்படி இருந்தும் நமக்கு வந்து இங்கே வேறு இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று, இந்த சைடு ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள், இங்கே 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 எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லாவே வந்திருக்குது. இது பெருசாக வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதெல்லாம் வந்து புளிச்சக்கீரை அஞ்சு பக்கெட்டில் வச்சேன். அஞ்சு பக்கெட்டில் வச்சதில் இந்த மாதிரி மழை பெஞ்சு பெஞ்சு எல்லாம் செத்து போச்சு. இப்போ பாருங்க, இது ஒரு மூணு தான் இருக்குது நமக்கு. அதை நம்ம நம்ம வந்து அறுவடை எடுத்துட்டோம். சைனாவில் இருந்தது நெட்டியூஸ்ன்னு சொல்லி விதை வாங்கியாந்து போட்டோம், எல்லாமே வந்திருக்கு. தனித்தனியாக வைக்கணுமா என்னன்னு தெரியலை, ஆனால் எல்லாமே வந்துருச்சு. மழை பெஞ்சதுனால எல்லாமே படுத்துருச்சு, அப்படியே வருதா என்னன்னு தெரியலை. இது வந்து மல்லி வந்து போட்டு விட்டேன். இது நாட்டு மல்லி முளைக்கவே இல்லை, ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கு. நம்ம சாம்பாருக்காக நம்ம வந்து அப்பப்போ எடுத்துகிட்டு போகிறது. இப்போ இது ஒன்று மட்டும் இருக்குது. இது வந்து இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நமக்கு வந்து நாட்டு தக்காளி இருக்குது. இது வந்து நம்ம புதினா பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம நீ மறுபடியும் இதை அப்படியே கொட்டிட்டு நம்ம மறுபடியும் இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம மறுபடியும் வச்சோம்னா சூப்பராக வரும். நம்ம அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கணும். இது வந்து மஞ்சள் பூசணி, அது விதை வச்சுவிட்டு இவ்வளோ அவசரம் வந்துருச்சு. இந்த சைடு வந்து அவ்வளோதான் மிளகா, இதுதான் வச்சுக்கிறோம். இனிமேல் தான் வந்து நம்ம எல்லாமே வைக்கணும். இது வந்து ராசவள்ளி கிழங்கு. இந்த செ இந்த செடிக்கு பேர் ராசவள்ளி கிழங்கு. போன வருஷம் நம்ம வந்து கரெக்டான டயத்தில் வைக்கலை, இந்த வருஷம் கரெக்டான டயத்தில் வச்சுக்கிறோம். இது வந்து ஒரு வருஷம் நம்ம வந்து விட்டுருக்கணும். ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம வந்து எடுக்கணும். எடுக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதோடு சேர்த்து இந்த பக்கத்து வா பாருங்க, இந்த இந்த ட்ரம்மில் வந்து நம்ம வந்து திராட்சை கொடி விட்டுருக்குறோம்.
இங்கே இங்கெல்லாம் வந்துச்சு எங்கெங்கேயோ போகுது. ஆ பாருங்க, திராட்சை கொடி. இந்த செடி இந்த செடி ரெண்டுமே இந்த பாருங்க அப்படியே போரிச்சு, பந்தலுக்கு போரிச்சு பாருங்க. அந்த பக்கம் போரிச்சு திராட்சையும் இந்த ராசவள்ளி கிழங்கும் சேர்ந்து போகுது. சைடு வந்து இந்த சொரை போட்டிருக்குது. இங்கே இந்த சொரை பெருசாகிடுச்சுன்னா இதில் தான் நம்ம பந்தல் ஏற்றி விடணும். இதில் ரெண்டு பேர்த்த வந்து வந்துரு வருது. இது சொரை தான், இதுவும் சொரை தான். இப்போ பாருங்க, இது வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராபெரி நம்ம வாங்கி வச்சோம். இப்போ தான் தழைஞ்சு வருது. வரட்டும் பார்க்கலாம். இது வந்து பீட்ரூட்டு பாய் விட்டுருக்கிறேன். இனிமேல் தான் நம்ம வந்து வேறு இதில் எடுத்து வைக்கணும். இதுவும் வந்து சொரை தான். மேலே வந்ததுக்கு அப்புறமா தான் ஏற்றி விடணும். இது வந்து இதுலேயும் சொரை வச்சுக்கிறேன். இது பப்பாளி விதை நான் போட்டு விட்டேன், அது வந்திருக்குது. வேறு இதில் மாற்றி வைக்கணும். இதில் ஒன்று முளைச்சிருந்தது, அதனால் அதை அப்படியே விட்டுருக்கிறேன். சரி, நம்ம கீ கீரை எடுத்துகிட்டு நம்ம அதில் கட் பண்ணிக்கலாம்னு விட்டுருக்கிறேன். அதே மாதிரி முன்னாடி நம்ம வந்து இந்த வர்ற வழியில் வர்ற வழியில் வந்து இங்கே வந்து ஒரு பலகை போட்டு இங்கேயும் வந்து பச்சை மிளகா வச்சுக்கிறேன். இதே மாதிரி நம்ம இங்கே வந்து பாருங்க, இதை வந்து நம்ம கொடுத்து நம்ம வே எப்படி அளவெடுத்து கொண்டு போய் இங்கே மாட்டி செவத்தில் மாட்டிட்டு இந்த பைக்கு அளவாக நம்ம பலகை போட்டு வெங்காயம் வச்சுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது வெங்காயம். இப்போ இது வந்து வெள்ளை முள்ளங்கி, இது வந்து வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்குது. இது வந்து நூல்கோல். நூல்கோல் வந்து ரொம்ப நாளாகவே நான் வந்து எதிர்பார்த்து எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த வருஷம்தான் வந்து கிடச்சிச்சு விதை. நான் வந்து பாய் விட்டுருக்கிறேன். இதெல்லாம் எடுத்து வைக்கணும். இது வந்து டபுள் பீன்ஸ்ன்னு சொல்லி புதுசாக விதை வந்து கொடுத்தாங்க, வச்சுருக்கிறேன். இது எப்படி காய் காய்க்குதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் விதை வந்து வெள்ளையும் சிகப்புமா ரோஸ் கலருமா இருந்தது. விதை கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. நாலு விதை வச்சு நாலில் ரெண்டு தான் வந்திருக்குது. நம்ம செடி எப்படி வருதுன்னு தெரியலை. வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து செடி பீன்ஸு. அதே மாதிரி இதுவும் வந்து மூணு விதை வச்சேன், ரெண்டு தான் வந்திருக்குது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்ட்டு. இதுவும் வந்து வெள்ளை முள்ளங்கி தான். நான் நிறைய அதை பாருங்கள், மஞ்சள் பீன்ஸுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க விதை. நான் வச்சேன், ஆனால் வரவே இல்லை. அதே மாதிரி இது ஊதா பீன்ஸுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க, அதுவும் வரல. வராதனால நான் வந்து அதை எடுத்துகிட்டு நான் அந்த மாதிரி வெள்ளை முள்ளங்கி போட்டுட்ருக்கிறேன். இது வந்து மூக்குத்தி அவரை. இதில் வந்து ஒன்று தான் வந்திருக்குது, இருக்கட்டும். இந்த பையில் வந்து இது ஒரு இது ஒரு வெரைட்டி. இது வந்து நம்ம மாலைக்காக நான் வந்து இந்த செடியை வச்சுருக்கிறேன். வெள்ளிக்கிழமை வேணால் நம்ம வந்து சாமிக்கு மாலை கட்டி போடுறதுக்காக இந்த வெத்தலை வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த வெத்த இந்த வெத்தலை வந்து வேறு வேறு எது பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கொடுத்தாங்க. இதை வந்து அவங்களே வந்து வெத்தலை போடுவாங்களாம், அந்த வெத்தலை தான் போடுவாங்களாம். அதனால் இந்த செடி கொடுத்தாங்க. இதையும் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது புதுசாக வந்து காயெல்லாம் காய்க்குது. என்னென்னு தெரியலை. நான் இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. இந்த பாருங்க, காய் ஃபுல்லாகவே காய்ச்சிருக்குது. இந்த மாதிரி காய்ச்சி காய்ச்சி எல்லாத்துலேயும் காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி நான் வெத்தலை செடியெலாம் பார்த்ததே கிடையாது. சூப்பராக இருக்குது வெத்தலைங்க. இதெல்லாம் கொழுந்து வெத்தலைங்க. இந்த பாருங்க, காம்பு பாருங்க, இதில் வந்து வெள்ளையாக இருக்குது, இதில் வந்து சிகப்பாக இருக்குது. இது வந்து சிகப்பு, அது வந்து வெள்ளை.
இந்த பக்கம் இதுலேருந்து இது வரைக்குமே எப்போதும் வருஷம் வருஷம் நம்ம கத்திரி போடுறது தான். இந்த வருஷம் மழை வந்து அதிகமாக பேஞ்சிக்கிட்டே இருந்ததுனால வெ இந்த கத்திரி செடி வந்து சரியாக வரல. இருந்தாலும் நான் முயற்சி பண்ணி மருந்து இது உரம்லாம் நான் கொடுத்துட்டு தான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். கொடுத்ததுனால தான் இந்தளவுக்கு இருக்குது. பார்க்கலாம் எப்படின்ட்டு. இது வந்து செடி நல்லா இல்லை அப்படின்ட்டு ஒரு நாலு அஞ்சு பையில வந்து எடுத்துட்டு இது குட்டியாக நம்ம வச்சது. இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. இதுவும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டவராவில் வந்து நம்ம வாழை வந்து வச்சுக்கிறோம். இப்போ தான் கொஞ்சம் பெருசாக வந்திருக்குது பாருங்கள். இலையெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இது வந்ததுக்கப்புறமா காட்டுறேன். இது வந்து பன்னீர் ரோஸு சூப்பராக பூத்துருந்துச்சு. இப்போ தான் நமக்கு வந்து கொழுந்து தழைஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்கு. இனிமேல் தான் நமக்கு பூ வரும். நம்ம மாலை கட்டிட்டு இந்த விதையை கொண்டாந்து மாடியில் போட்டோம், அதுவும் வந்திருக்குது. சரி எப்படி வருதுன்னு பார்ப்போம்னு விட்டுட்டுருக்கேன். இந்த பக்கம் இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு சொன்னாங்க. அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி இதில் வச்சோம். இந்த வச்சதுக்கப்புறமா இதெல்லாம் தழைஞ்சு வந்திருக்கு. இது வந்து எப்போதுமே மாடி தோட்டத்தில் வந்து நான் வச்சு வச்சு பார்த்து வராத ஒன்று இது. அதனால் இந்த வருஷம் விதை போட்டு வந்திருக்குது, பிஞ்சு விட்டுருக்குது. காய் வருமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த செடி வந்து ரோஸு. இதுக்கு அதே மாதிரி உரம் போட்டு விட்டோம். அது பாருங்கள், எல்லாமே மொட்டு வந்திருக்குது. இங்கே ஒன்று, இங்கே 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 வந்திருக்கு. இது தழைஞ்சிருக்குது ரோஸ் எல்லாமே. இது வந்து டபுள் கலர் ரோஸு. இதுவும் உங்கள்கிட்ட நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இதுவும் இப்போ தான் தழைஞ்சு வந்திருக்குது. இது வந்து நீல தட்டைக்காய். இது வந்து பென்சில் பீன்ஸு. இது மூணு செடி வச்சுக்கிறேன். இந்த மழை பெஞ்சதுனால இந்த வருஷம் எதுவுமே சரியாக வரல. இந்த பக்கம் நிறையா இருக்குது. இங்கே ஒன்று வச்சு விட்டுருக்குறேன். வாட்டர் ஆப்பிள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு தடவை மாடியில் வச்சுக்கிறேன். இப்போ தான் வருது. நான் தலையில் வச்சாக்கில் அப்படியே இருக்குது. இது வந்து மாஞ்செடி, மாங்காய் கன்று. இதுவும் தான் வந்து நிறையா தடவை ட்ரை பண்ணி மூணு நாலு தடவை வச்சோம், சரியாக வரல. இந்த தடவையும் வாங்கி வச்சுக்கிறோம், நான் தழைஞ்சு வரல. இது வந்து வச்சு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும். இது வந்து ஆப்பிள். ஆப்பிள் பழத்துலேருந்து நம்ம விதை போட்டு முளைச்சி வந்ததுனால இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வச்சுக்கிறேன். அதே மாதிரி இது வந்து ஆரஞ்சு. இதுவும் அதே மாதிரி நம்ம சாப்பிட்டு போட்ட விதை தான். இது ரெண்டுமே ரொம்ப வருஷமாக இருக்குது, இன்னும் வரல. பத்து வருஷம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ம் இது வந்து மிராக்கல் பழம் அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி வருதுன்னு தெரியல. இதுவும் முதல்ல முத முத வந்து வாங்கி வச்சுக்கிறேன். அந்த வச்சதுக்கப்புறமா அதை பாருங்கள், இதெல்லாம் தழைஞ்சு வந்திருக்குது. இதுவும் பெருசாக வந்ததுக்கப்புறம் பழம் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் வீடியோ போடுறேன்.
இது சப்போட்டா. சப்போட்டா வந்து காய் நல்லாவே காய்ச்சிருந்துச்சி. பழம் வந்து சூப்பராக இனிப்பாக இருந்துச்சு. நம்ம வந்து சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்குது. இப்போ இந்த பாருங்க, தழைஞ்சு வந்துருக்குது. தழைஞ்சு வந்து பூ வந்துருச்சு. எல்லாத்துலேயும் பூ இருக்குது, எல்லா இதுலேயுமே பூ இருக்குது. ஆமாம், இங்கே இது வந்து அன்றைக்கி நான் வந்து ரோஸு பூத்துருந்தது, நிறையா பூ இருந்தது. நிறைய இந்த செடி ஃபுல்லாக தாங்க முடியாமல் நிறையா பூத்துருந்துச்சி. நான் அந்த மாதிரி வீடியோ எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு நான் போடல, போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நிறையா பூ இருக்குது. இது வந்து இந்த பானை வந்து உடஞ்சிருச்சு. இது எந்த செடி வச்சாலும் வரமாட்டேங்குது. அதனால் வந்து திணிச்சு பச்சை வேறு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை நட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பவளமல்லி.
பவளமல்லி.
இது வந்து சின்ன செடியாக வாங்கிட்டு வந்தது. இது சூப்பராகவே நல்லா பூக்குது. சாமிக்கு தினம் தினம் நாங்கள் வந்து பூ இதை வந்து பறித்து போட்டு தான் இருக்கிறோம். இந்த நல்லா வச்சதுலேருந்தே சூப்பராக வருது. இது வந்து டிசம்பரு. டிசம்பர் வந்து நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சோம். அதில் இதில் விதை வந்தது எனக்கு தெரியாது. இந்த இந்த இங்கே வச்சதுக்கப்புறமா தான் விதை இதில் இருக்குதுன்ட்டு எனக்கு தெரியும். பாருங்க, பூ காலையில் வந்து எடுத்துட்டாங்க. இதில் ஒரு பூ பார்க்கல இவ்வளோ இருக்குது. பாருங்க, இதுவும் சூப்பராக பாருங்க. இது வந்து பழுத்துருச்சு பாருங்க. பெப்பர் வந்து வச்சுருக்குறோம். இந்த பாருங்க, நல்லாவே தழைஞ்சு காய். இந்த பாருங்க, இது கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே இங்கே இங்கேலாம் இருக்குது. வச்சதில் இந்த பாருங்க, இது ஒன்று பழுத்துருக்குது. பழுதான்னு பார்ப்போம். எல்லாம் பழுத்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
முல்லை.
இது வந்து முல்லை சூப்பராக மணக்குது. இது வந்து ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சது. பதியம் போட்டு வச்சது தான். இது வந்து இப்போ ரெண்டு ரெண்டு வருஷமாகவே இந்த செடி இருக்குது. பாருங்கள், தண்டு ரொம்ப பெருசாகிடுச்சு பாருங்க. தூர் ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து பதியம் போட்டு வச்சது தான். நல்லாவே பாருங்க, சூப்பர் சூப்பராக நல்லா ஸ்மெல் இருக்கும். வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். இது ஒரு முல்லை, ஆனால் நல்லா பூக்குது. அதே மாதிரி டிசம்பர் வந்து ஒரு மூணு பையில் இருக்குது. பாருங்க, இங்கே ஒரு பையில் இருக்குது, இங்கே ஒரு பையில் இருக்குது. இது பாருங்க, ஹைட்டாக வந்துடுச்சு. போயிடுச்சு, அந்த பக்கம் போயிடுச்சு. ஆ, இதை காட்டாச்சு. இது வந்து இஞ்சி பாருங்க, எம்போட்டு எவ்வளோ உயரமாக வந்துச்சுன்னு பாருங்க. சூப்பராக வந்துருக்குது இஞ்சி. இது ரெண்டுமே வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி. இது வந்து இதுவும் வந்து இஞ்சி தான் வச்சு விட்டேன். ஆனால் இது சரியாக வரல. ஆனால் இது சூப்பராக வந்துருக்குது பாருங்க. இது இதுவும் வந்து இதோட நாலாவது பையில் இருக்குது டிசம்பரு. டிசம்பர் வந்து நிறைய வெ விதை விழுந்து நிறையா வந்துச்சு. ஆனால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. எல்லாமே எடுத்து நம்ம பிடுங்கி வீசிட்டோம். பாருங்க, இது எல்லாமே பிரண்டை தான். பிரண்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் தான் இந்த மாதிரி தழைஞ்சு சூப்பராக வருது பாருங்க. மூணு தான் வருது. இந்த மாதிரி தழைஞ்சு வந்து நம்ம அதை வந்து எடுத்து நம்ம துவையல் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா புளிக்குழம்பு வச்சு மீன் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மஞ்சள் வந்து அங்கே ஒரு பையில் காமிச்சேன் பாருங்க. இங்கே ஒரு பையில் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு பையில் இருக்குது மஞ்சள்.
பாருங்க, இது பூரா மஞ்சள் தான். இது வந்து சாதி இப்போ இந்த வருஷம் தான் வச்சோம். இதுவும் சூப்பராக பூக்குது. இந்த பாருங்க, எல்லாமே பூ தான், சூப்பராக பூத்து வருது. ஆமாம், மருதாணி ஆ இது பாருங்க, மருதாணி வச்சு எவ்வளோ உயரம் போயிடுச்சு. இதுவும் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு வச்சு, இதுவும் நல்லாவே இருக்குது பாருங்க. இது வந்து சுக்குடி கீரை. இந்த பாருங்க, பை சைடில் வந்து முளைச்சி வந்தது. சரி இருக்கட்டும்னு விட்டேன். அது நல்லா இவ்வளோ உயரமாக வந்து நம்ம நிறையா பழம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்த பையில் போடலாம்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இது இந்த பழத்தை எடுத்து நம்ம ஒரு பை மண்ணில் போட்டுக்கிட்டோம்னா எல்லாமே வந்துடும். நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து முடக்காத்தா. முடக்காத்தாவும் மாடியில் கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு பக்கம் நமக்கு எனக்கு வந்து இருக்கணும். ஏன் அப்படின்னா கை கால் எல்லாம் கடுத்து கடுக்குது அப்படின்னா நம்ம வந்து ரசம் வச்சு சாப்பிட்லாம். ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தோசை மாவில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து வாரத்தில் ஒரு வாட்டி இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நான் வச்சிருவேன் வீட்டில். சூப்பராக இருக்கும் ரசம். இப்போது இது வந்து இந்த பாருங்கள், மண் கம்மியாக தான் இருக்குது. சின்ன பக்கெட்டு. அதை பாருங்கள், சூப்பராக பழுத்துருக்குங்க பாருங்கள், அப்படியே கொத்தாக இருக்குது. இது வந்து இப்படி நிற்க முடியாமல் இப்படி சாஞ்சிருச்சு. இந்த மாதிரி கவுரு இழுத்து கட்டிக்கிறோம், அப்படி இருந்து சாஞ்சிருக்குது. பாருங்க, இது வந்து அதே மாதிரி தான், கொஞ்சம் தான் மண். ஆனால் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இது இதெல்லாம் வந்து ஆப்பிள் தக்காளி. அதே மாதிரி இந்த பாருங்க, இதுவும் வந்து எல்லா செடியுமே இந்த வருஷம் தக்காளி நமக்கு சூப்பராக வந்திருக்குது. வேறு இங்கே காட்டாச்சு, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, செடி வந்து ரொம்ப வெயிட்டு தாங்க முடியல அதுக்கு. பாருங்க, அப்படியே கொத்து கொத்தா பாருங்க, ஒரே கொத்தில் ஆறு ஏழுன்னு இருக்குது, நிறையா இருக்குது. பாருங்க, இந்த இது ஒரு சின்னது தான் பாருங்க, சின்ன பக்கெட்டு. அதில் பாருங்கள் எத்தனை காய் இருக்குது, ஒரே கொத்தில் எத்தனை காய் இருக்குன்னு பாருங்கள். இது ரெண்டும் பழுத்துருச்சு, நம்ம எடுக்கணும். அதே மாதிரி இந்த பாருங்கள், இங்கேயும் பழுத்துருச்சு, இதையும் எடுக்கணும். இந்த சைடு உள்ளே இருக்குது பாருங்க. இது வந்து நாட்டு தக்காளி சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்க, அப்படியே கொத்தாக இருக்குது. ம் இதுவும் நம்ம எடு எடுக்கணும் பாருங்க. ஆ செடி வந்து இந்த மாதிரி சின்ன பாக்கெட்டு தான் பாருங்க, சூப்பராக காய்ச்சிருக்கு. எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க, திராட்சை மாதிரியே இருக்குது பாருங்க. பாருங்க, எல்லாமே காய் தான். சூப் கொத்து கொத்தாக இருக்கு. உள்ளே எல்லாம் இங்கே உள்ளே இங்கே வரையும் கிடக்குது பாருங்க. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே பார்க்குறக்கே நமக்கு ஆசையாக இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் இப்படி நமக்கு காய்ச்சிருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே கொத்தா அப்படியே கிடக்குது. இது வந்து உள்ளே பாருங்க, உள்ளே பெரிய தக்காளி ஒன்று கிடக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் தான் போய் எடுக்க முடியும். பாருங்க, எல்லாமே நல்லா சூப்பராக காய்ச்சிருக்கு. இந்த வருஷம் நமக்கு தக்காளி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க, அப்படியே திராட்சை மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளவுதான் இருக்குது பாருங்க. இங்கேருந்து ஃபுல்லாக காய் தான். அப்படியே இதெல்லாம் இது சேர்த்து மொத்தமாக பழுத்துச்சு அப்படின்னா அப்படியே திராட்சை மாதிரியே இருக்குது.
இழுத்து இழுத்து நம்ம கட்டி வச்சுக்கிறோம், இருந்தாலும் வந்து அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக நம்ம இழுத்து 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 கட்டிக்கிறோம், தாங்க முடியாமல் அப்படியே தொங்கி தொங்கி விழுகுது. இதை கட்ட கட்ட இது வந்து நம்ம வந்து இந்த இந்த இடத்துல தான் வந்து நம்ம கேரட் வச்சுருந்தோம். சூப்பராக அறுவடை எடுத்துருக்குறோம். இன்னும் அந்த வீடியோ நான் போடலை, போட்டதுக்கப்புறம் பாருங்கள். இந்த வருஷம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து நமக்கு வேப்ப மரம் வந்து நம்ம இடம் இல்லாதனால கீழே வைக்க முடியாது. சரி, நம்ம வீட்லேயும் வேப்ப மரம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு இந்த இதில் வேப்ப மரம் வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு, பெருசாக வந்திருக்கு. இது வந்து சிகப்பு கொடி அவரை போட்டிருக்கு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. ரெண்டு பையில் போட்டிருக்கிறேன். போன வருஷம் நான் ஒன்றில் தான் போட்டேன், இந்த வருஷம் ரெண்டில் போட்டிருக்கிறேன். மூக்குத்தி அவரை அங்கே ஒன்று நான் போட்டிருந்தேன், இங்கே மூணு இதில் சூப்பராக வந்துருச்சு. இது வந்து பீக்கஞ்செடி. இதுவும் வந்து பாருங்க, மழை பெஞ்சதுனால இந்த மாதிரி இந்த கலரில் இருக்கக்கூடாது, மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால ஒன்றுமே பண்ண முடியல. அதே மாதிரி இந்த பாருங்க கொடி வந்துருச்சு. இதுக்கு நீ நம்ம வந்து குச்சி ஊனி நம்ம மேலே ஏற்றணும். இப்போது இது வந்து பாவக்காய் இது போட்டிருக்கு. இதுவும் வந்து புடலங்காய் போட்டிருக்கு. இன்னும் இந்த பையிலையும் இந்த பையிலும் வரலை, மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால. அதனால் நான் வந்து ஒரு டம்ளரில் நான் வந்து விதை போட்டு வச்சுருக்கிறேன். அது வந்ததுக்கப்புறமா அதில் நான் வச்சிடணும். வெங்காயம் வந்து இதில் தான் நான் எப்போதுமே வைப்பேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கனாலே உங்களுக்கு வெங்காயம் சூப்பராக வந்துடும். நீங்களும் நீங்கள் அறுவடை எடுக்கலாம். இது டேபிள் ரோஸு அழகுக்காக இருக்கட்டும்னு வச்சுருக்குது. இப்போது நம்ம வெங்காயம் வந்து அதே மாதிரி இந்த பாருங்க கம்பி போட்டு இதில் சின்ன பலகை போட்டு இது நெட்டில் வெங்காயம் வச்சுருக்கிறேன். வெங்காயம் நான் அறுவடை எடுத்துக்கிறேன். நான் வெங்காயம் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் வச்சு எடுக்கிறது நான். இப்போ பாருங்கள், இந்த லைன் வந்து ஒரு பத்து செடி. எப்போதுமே வந்து வெண்டைக்காய் செடி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து செடியாவது நீங்கள் வச்சாதான் ஒரு சாம்பார் குழம்பு எதுக்காக இருந்தாலும் வரும். நாலு செடி அஞ்சு செடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக குழம்பு வைக்க முடியாது. அதனால் நீங்கள் வெண்டைக்காய் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் பத்து செடி நீங்கள் கண்டிப்பாக வச்சே ஆகணும். பாருங்கள், இதில் வந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே நமக்கு வெண்டைக்காய் செடி தான் இருக்குது. அப்போ தான் நமக்கு ஒரு குழம்புக்கு வரும். இது பாருங்கள், இது ஒன்றே ஒன்று தான் முளைச்சிருந்தது. இப்போ தான் அது வந்து மேலே மேலே போய் கொடி வளர்ந்துருக்குது. இது வந்து வந்ததுக்குமா காட்டுறேன். இந்த பாருங்க, பிஞ்சு இங்கெல்லாம் வந்திருக்கு. பூ தான் சூப்பராக வந்துட்டுருக்கு. காய் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இந்த வருஷம் ரெண்டாவது மாடி தோட்டம் டூர் போட்டிருக்கிறேன் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.